அண்ணனை தமிழ் தாய்க்கு தந்த காஞ்சிக்கு வந்துள்ளேன். நம்மளை பொறுத்தவரை மக்களுக்கு நன்மை செய்யறது மட்டும்தான் நம்மளோட ஒரே குறிக்கோள். இப்படி பார்த்து பார்த்து தமிழ்நாட்டை முன்னேற்றிட்டு இருக்கோம். ஆனா பழனிசாமி என்ன கேட்கிறாரு? நான் ஒன்றிய அரசு கிட்ட அவார்டு வாங்கினேன், நீங்க ஏதாவது அவார்டு வாங்குனீங்களான்னு கேட்கிறாரு. பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு அவங்க கொடுத்த அவார்டு எதுக்கு தெரியுமா? படத்துல ஒரு டைலாக் வருமே, நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிகன்னு, அதுக்கேத்த மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு. பிஜேபி அரசு உங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்திருக்கோம். பழனிசாமி அவர்களே, நாங்க மக்கள் கிட்ட அவார்டு வாங்கி இருக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி நாற்பதுக்கு நாற்பது என்ற அந்த விருது. பழனிசாமி அவர்களே, வெயிட் அண்ட் சி. நீங்கள் பாழ்படுத்தின நிர்வாகத்தை சரி செஞ்சு திமுக அரசு தமிழ்நாட்டை நம்பர் ஒன் மாநிலமாக ஆக்கியிருக்கிறோம். பழனிசாமி அவர்களே, நீங்க எதுல நம்பர் ஒன் தெரியுமா? பதவி சுகத்துக்காக தமிழ்நாட்டு உரிமைகளை பாஜக கிட்ட அடகு வச்சீங்களே, அதுல மட்டும்தான் நம்பர் ஒன். எப்படியெல்லாம் பிரதமர் மோடிக்கு, ஒன்றிய அமைச்சர்களுக்கு, பாஜகவுக்கு லாவணி பாடினீங்க, மோடி தான் எங்க டேடின்னு சொன்னீங்களே. அது மட்டும் இல்ல, பாஜக இங்க இந்திய திணிச்சப்போ நாம எதிர்த்தோம். ஆனா அதிமுக அமைச்சர் என்ன சொன்னாரு? அண்ணா மும்மொழி கொள்கையை ஆதரிச்சார்னு பச்சை பொய்களை பேச விட்டு அழகு பார்த்த பச்சோந்தி தான் இந்த பழனிசாமி. அதிமுகவும் பாஜகவும் இயற்கை கூட்டணின்னு சொல்லி சென்டிமெண்ட் மழை பொழிஞ்சவங்க தான் பழனிசாமி நாடக கம்பெனி. பழனிசாமியுடைய பகல் வேஷங்களும் பச்சை பொய்களும் இனி தமிழ்நாட்டு மக்களிடம் எப்பவும் எடுபடாது. இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவோட எதிர்காலம் இந்தியா கூட்டணியுடைய கைகள்ல பாதுகாப்பா இருக்கின்ற நம்பிக்கையில இருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கான ஆதரவால இந்தியா முழுக்க வீசுது. நம்ம வாக்குறுதிகளையும் சாதனைகளையும் மக்கள் மன்றத்தில் முன் வச்சு ஆதரவு கேட்கிறோம், வாக்கு கேட்கிறோம். ஆனா மிகப்பெரிய பொறுப்பில் இருந்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் எல்லா கூட்டங்களையும் மிக மலிவான பிரிவினைவாத அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கார். சாதி, மதம், உணவுன்னு மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்தலாம்னு தான் மோடி அவருடைய மூளை சதா சர்வகாலமும் சிந்திக்குது. இப்படி மக்களை பிளவுபடுத்த சிந்திக்கிறதுல ஒரு பர்சன்ட் ஆவது மக்களுக்கு நல்லது செய்ய சிந்திச்சிருக்கிறாரா மோடி அவர்கள்? வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கும். ஆனால் பிரதமர் மோடி ஆட்சியில எல்லா தரப்பு மக்களுமே போராட்டமே வாழ்க்கை ஆயிடுச்சு. பன்னெண்டு ஆண்டு காலம் குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடிக்கு பிரதமர் ஆனதும் மாநிலங்களை கண்டாலே பிடிக்கல. பிரதமர் ஆனவுடன் என்ன சொன்னாரு? மாநில முதலமைச்சராக இருந்ததால எனக்கு மாநிலங்களுடைய பிரச்சனைகள் தெரியும், தேசத்தின் பிரச்சனை தெரியும்னு சொன்னாரு. ஆனா என்ன பண்ணாரு? ஆளுநர்களை வச்சு மாநிலங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கிறதே மோடி தான். ஒட்டுமொத்த தேசத்துக்கு பிரதமர் மோடி தான் மிகப்பெரிய பிரச்சனை. பேசனா ரெண்டுடையாய் போச்சுன்னு பேரறிஞர் அண்ணா சொல்லுவாரு. அதுக்கு வாழும் உதாரணம் மோடி தான். பிரதமர் மோடியின் சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பே இருக்காது. நாரி சக்தின்னு பெண்களை மதிக்கிறதா வீரவசனம் எல்லாம் பேசுவாரு. மகளிருக்கு இடஒதுக்கீடு சட்டத்தை கூட முழுமையாக நிறைவேற்றல. காஷ்மீர்ல கோயிலுக்குள்ளேயே குழந்தை சீரழிச்சு கொன்னுட்டு அந்த குற்றவாளிக்கு ஆதரவா ஊர்வலம் போன கேடுகட்ட கொடியவர்கள் இருக்கிற கட்சி தான் பாஜக. நாட்டுக்கு பெருமை தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் வெளி உலகத்துக்கு சொல்லி நியாயம் கேட்டப்பவும் குற்றம் சாட்டப்பட்டவங்களை காப்பாத்தினதுதான் பாஜக. இதுதான் நாரி சக்தி என்ற முகமுடிக்கு பின்னால் இருக்கிற உண்மை முகம். ஆனால் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில பெண்களின் உரிமை மதிக்கப்படுகிறது, பெண்கள் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படுது, பெண்கள் ஓதுவார் ஆகியிருக்காங்க, அர்ச்சகர்களாக ஆகியிருக்காங்க. இப்படி முற்போக்கு சிந்தனையோட இன்றைக்கு முன்னேறிட்டு இருக்கக்கூடிய திராவிட மாடலை பார்த்தா அவங்களுக்கு கசக்கத்தான் செய்யும். அது மட்டுமல்ல, மோடி பிரதமரானவுடன் மாநிலங்களை சுத்தமா ஒழிச்சு கட்ட மறைமுகமா மிகப்பெரிய சதி திட்டம் தீட்டினவர் தான் மோடி. மோடி அரசுல நிதி ஆயோக் தலைமை அதிகாரியாக இருக்க பி we are சுப்பிரமணியமே சில மாதங்களுக்கு முன்னே அம்பலப்படுத்தினார. மோடி பிரதமர் ஆனதுமே மாநிலங்களுக்கு போற நிதியை எப்படி குறைக்கலாம், அதை ஒன்றிய அரசு எப்படி எடுத்துக்கலாம்னு மோடி சதி திட்டம் தீட்டினதாக அவர் சொல்லி. இதே காஞ்சிபுரமும் சென்னையும் கடந்த டிசம்பர்ல வெள்ளத்துல சிக்கி தவிச்சப்போ அதுக்கு ஒரு ரூபாயாவது ஒன்றிய அரசு நிவாரணமாக தந்ததான் நானே நேர்ல போய் பிரதமர் மோடி கிட்ட கோரிக்கை வச்சேனே, இதோ தரேன்னு சொன்னார். ஆனா இன்று வரை நிதியை தரல. மாநில முதலமைச்சரான என்கிட்டே போய் சொன்னவர் தான் பிரதமர் மோடி. இப்ப நாம உச்ச நீதிமன்றம் போய் இருக்கோம். இப்படி ஒவ்வொரு மாநிலத்தையும் நிதிக்காகவும் நீதிக்காகவும் கோர்ட்டுப்படி ஏற விட்டவர் தான் பிரதமர் மோடி. நேத்து கொடுத்த பேட்டியில பிரதமர் மோடி சொல்றாரு, தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிராக எதிர்ப்பால வீசுதான். இதை பார்த்து நமக்கு சிரிக்கிறதா இல்ல பிரதமரோட பகல் கனவு நினைச்சார் மேல பரிதாபப்படுறதான்னு தெரியல. பிரதமர் அவர்களே, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் தமிழ்நாட்டுல பாஜக வளரவே முடியாது. நாடு முழுவதும் பாஜக ஜெயிச்ச ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலேயே பாஜகவை ஓரங்கட்டின தமிழ்நாட்டு மக்கள், நாடு முழுக்க நீங்க தோக்கிறது உறுதியா இருக்கிற இந்த தேர்தல்ல உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? பத்து வருஷமா ஒன்றியத்துல நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க. ஆனா நீங்க பேசுற வாயில தான் பாஜக வளருதே தவிர களத்துல எந்த முன்னேற்றமும் இல்ல. அதனால்தான் கூட்டணிக்கும் உங்க கட்சிக்கும் ரவுடிகளையும் கலவரம் பண்ற எக்ஸ்பர்ட்ஸ்களையும் சேர்த்துட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல பாஜக எப்படி வளரும்? அடுத்து இன்னொரு பைய சிரிக்காம சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. காசி தமிழ் சங்கத்துல உத்தரப்பிரதேசம் போன நம்ம மக்கள் அங்க நடந்திருக்கிற வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்களாம். அதுக்கு யாரை கூட்டிக்கிட்டு போனாங்கன்னு தெரியல. ஆமா, நாம நாலுல படிச்சு ஆதங்கப்பட்டது ஊபி முதலமைச்சர் யோகியினுடைய சொந்த தொகுதியான கோராக்பூர் மருத்துவமனையில ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம அறுபது குழந்தைகள் இறந்து போயிருக்கு. மனிதவள குறியீடு, ஊட்டச்சத்து, சட்டம் ஒழுங்கு, தனிநபர் வருமானம்னு எல்லாத்துலயும் தமிழ்நாட்டினுடைய இடம் என்ன? பாஜக ஆட்சியில மாட்டிக்கிட்டு தவிக்கிற உத்தரப்பிரதேசனுடைய நிலை என்ன? இதெல்லாம் எங்க மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால உங்க மோடி மஸ்தான் வித்தெல்லாம் இங்க எடுபடாது. வேண்டாம் மோடின்னு ஒட்டுமொத்த நாடும் உரக்க சொல்வதற்கான நாள் நெருங்கிடுச்சு. இன்னும் ஒரு முறை இந்த நாடு ஏமாந்தா இருநூறு ஆண்டுகள் பின்னோக்கி போயிடும். வரலாறு திருத்தி எழுதப்படும். அறிவியல் பின்னுக்கு தள்ளப்பட்டு பிற்போக்கு கதைகள் புகுத்தப்படும். மக்களுடைய சிந்தனை மழுங்கடிக்கப்படும். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின அரசியல் சட்டம் காற்றில் பறக்க விடப்பட்டு ஆர் எஸ் எஸ் சட்டம் நாட்டை ஆளும். இதையெல்லாம் தடுக்கும் வலிமையான ஆயுதம் மக்களான உங்களுடைய வாக்குகள் தான். இன்று விட்டுவிட்டு நாளை புலம்புவது நல்லவர்களுக்கு அழகல்ல. நாடு காக்க இன்றைய தயாராகுங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டை பாழ்படுத்தி அதிமுக ஆகிய இருவரையும் ஒரு சேர வீழ்த்துங்க. பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே. சொல்லுங்க, நாற்பதும் நமதே, நாடும் நமதே.